Hello all, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். உங்களுக்கு இடுப்பு வலி பிரச்சனை இருக்கா, மூட்டு வலி பிரச்சனை இருக்கா, இல்லை மாதவிடாய் பிரச்சனை இருக்கா, இல்லை முடி உதிர்வு பிரச்சனை இருக்கா, இது எல்லாத்துக்குமே நிரந்தர தீர்வு தாங்க இந்த லட்டு. இந்த லட்டை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். லட்டு வேறு எதுவுமே இல்லைங்க, கருப்பு உளுந்தில் செஞ்ச லட்டு தாங்க. கருப்பு உளுந்தில் நிறைய ஊட்டச்சத்து இருக்குங்க. புரதம், கால்சியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சத்து பொருட்கள் வந்து இந்த கருப்பு உளுந்தில் இருக்குங்க. அதனால் கருப்பு உளுந்தை அடிக்கடி உங்களோட உணவில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. லட்டு செய்கிறதுக்கு அளவு நம்ம எடுப்போங்க. அந்த அளவு வந்து ஒரே பாத்திரத்தில் எடுக்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ நான் இந்த கப் எடுத்திருக்கேன். இந்த கப்பில் ஒன்றே முக்கால் கப்பு வந்து கருப்பு உளுந்து கழுவி காய வச்சு நான் சேர்த்துருக்கேங்க. அகலமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாதுங்க. இதில் ஒன்றே முக்கால் கப்பு கருப்பு உளுந்து, கால் கப்பு வெள்ளை உளுந்து சேர்த்துக்கிறேங்க. வெள்ளை உளுந்து எதுக்கு சேர்க்குறேன் அப்படின்னா, கருப்பு உளுந்து வறுபட்டிருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியாது. அதனால வெள்ளை உளுந்து சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா வறுபட்டது நமக்கு தெரியும் அப்படின்றக்காக வெள்ளை உளுந்து சேர்த்துருக்கேங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தாங்க வறுக்க ஆரம்பிக்கணும். இல்லாட்டி சீக்கிரமாக கருகிருங்க, வறுபடாது. அதனால தான் சிம்மில் வச்சுட்டு நம்ம வறுக்க ஆரம்பிக்கணும். தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாதுங்க, எண்ணெயும் சேர்க்கக்கூடாது. ட்ரை ரோஸ்ட்டாக தான் நம்ம இப்போ வறுத்து எடுத்துக்கிற போகிறோம். கருப்பு உளுந்தில் வந்து தூசிகள் இருக்குங்க. அதனால நல்லா கழுவி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா காலையிலேயே நீங்கள் வந்து நல்லா கழுவி வெயிலில் காய வச்சாலும் சரி, இல்லை ஃபேன் கடியில் காய வச்சாலும் சரி, நல்லா காய வச்சு நீங்கள் எடுத்துக்கோங்க. வெள்ளை உளுந்து கலர் சேஞ்ச் ஆகி வருங்க. அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கிறணுங்க. கருகிடக்கூடாதுங்க. ஒரு பொன்னிறமாக வருங்க. அது வரைக்கும் நல்லா க வறுத்து எடுத்துக்கிறணுங்க. இதை வறுத்துக்கிட்டு இருக்கப்பே வீடு முழுக்க நல்லா ஸ்மெல்லு, சூப்பரான ஸ்மெல்லாக இருந்துச்சுங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்திருக்கேங்க. கலர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகிட்டு இருக்குங்க. கருகிடக்கூடாதுங்க. கருகுனா லட்டோட டேஸ்ட்டே வந்து மாறிடும். பொன்னிறமாக வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துக்கிறணுங்க. இப்போ உளுந்து நல்லா வறுபட்டுருச்சுங்க. ஒரு அகலமான தட்டு எடுத்துக்கோங்க. அதில் வந்து சூடு ஆறுற வரைக்கும் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கிறணுங்க. இப்போ சூடான உளுந்தை வந்து இந்த தட்டில் நான் மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு நல்லா உளுந்தை வந்து பரத்தி விட்டுக்கிறேங்க. உளுந்து நல்லா ஆறணுங்க. இல்லாட்டி நம்ம உருண்டை பிடிச்சி நம்ம ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறப்ப தண்ணி பட்டுருங்க. அதனால தான் நல்லா காய வச்சு எடுத்துக்கிறணுங்க. அடுத்து அதே பாத்திரத்தில் ஒரு முக்கால் கப்பு நான் வந்து நிலக்கடலை எடுத்துக்கிறேங்க. இது ஏற்கனவே வறுத்த நிலக்கடலை தான். இப்போ வந்து லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கிறேங்க. அதோட ஒரு கப்பு பொரிகடலையும் சேர்த்து எடுத்துக்கிறேங்க. இதையும் நல்லா சூடாகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கிறணுங்க. அடுப்பை வந்து சிம்லேயே தான் வச்சுருக்கணும். ஃபுல்லாக வச்சிங்கன்னா எல்லாமே கருகிருங்க.
இந்த லட்டை குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணால் சாப்பிட்லாங்க. மூட்டு வலி பிரச்சனை பெரியவங்களுக்கு இருக்கும், இடுப்பு வலி பிரச்சனையும் இருக்கும். அப்படி இருக்கவங்க எல்லாருமே இதை செஞ்சு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா கால்சியம் சத்து நம்ம உடம்புல அதிகமாகி அந்த இடுப்பு வலி பிரச்சனை, மூட்டு வலி பிரச்சனை இது எல்லாமே சரியாயிருங்க. சிலருக்கு மாதவிடாய் பிரச்சனைகளும் இருக்குங்க, அதனாலையும் முடி கொட்டும். அதனால இந்த லட்டுவை நீங்கள் வந்து தினமும் ஒரு உருண்டை அப்படின்னு நீங்கள் சாப்பிட்டுட்டு வெறும் ஒரு மாதம் மட்டும் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கால்சியம் குறைபாடுனால தான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அதனால இந்த லட்டு நீங்கள் செஞ்சு சாப்பிட்றப்ப உங்கள் உடம்புல இருக்க கால்சியம் சத்து அதிகமாகி உங்களுக்கு இருக்க வலிகளும் சரி, முடி உதிர்வு பிரச்சனையும் சரி, மாதவிடாய் பிரச்சனையும் சரி சீக்கிரமாக சரியாகுங்க. பொரிகடலையை நசுக்கி பார்த்தோம் அப்படின்னா நல்லா உதிர்ந்து வருங்க. இதுதான் இதோட பதங்க. அதுக்கப்புறம் இதையும் அதே பாத்திரத்தில் நம்ம வந்து சூடு ஆறுறதுக்காக அதில் கொட்டி வச்சிடுறேங்க. அதையும் நல்லா பரத்தி விட்டுக்கிறேங்க. இது செய்கிறதுக்கு வெறும் அரை மணி நேரம் போதுங்க. ஆனால் இந்த லட்டுல அவ்வளோ சத்துக்கள் இருக்குங்க. ரத்த சோகை பிரச்சனை இருக்கவங்களும் இந்த லட்டை தினமும் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட ரத்த அளவு அதிகரிக்கிறதுக்கும் இந்த லட்டு உதவி செய்யுதுங்க. இப்போ அடுத்து நம்ம சேர்க்க போகிற பொருள் என்ன அப்படின்னா அரிசி தாங்க. அதே பாத்திரத்தில் அரிசியை நல்லா பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வறுத்து இதே தட்டில் சேர்த்து இது எல்லாத்தையும் சேர்த்து தான் இப்போ நம்ம அரைக்க போகிறோம். இதில் எண்ணெயோ தண்ணியோ எதுவுமே சே சேர்க்காம ட்ரை ரோஸ்ட் பண்ணி தாங்க இப்போ நம்ம எடுக்க போகிறோம். அரிசியும் நல்லா பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வறுத்துட்டு இப்போது நம்ம அந்த பாத்திரத்தில் சேர்க்க போகிறோம். அரிசி வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்தா போதுங்க. அரிசி சேர்க்குறப்ப அந்த லட்டுக்கு இன்னுமே மணம் வந்து அதிகமாக இருக்கும். அதனால தான் கொஞ்சமாக நல்லா அரிசி சேர்த்துக்கிறேங்க. ஸோ இந்த அரிசியும் இந்த பாத்திரத்துலேயே சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா சூடு ஆறுற வரைக்கும் நல்லா ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துக்கிறணுங்க. சூடு நல்லா ஆறிடுச்சுங்க. ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருக்க எல்லா பொருட்களையுமே இதில் சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறலாங்க. இந்த அளவுக்கு பவுடரை அரைக்கணுங்க. இப்போது இதில் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. நம்ம எந்த கப்பில் அளவு எடுத்தோமோ அதே கப்பில் நாலு கப் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேங்க. நாட்டு சர்க்கரை சேர்க்கலாம், இல்லை வெல்லம், கருப்பட்டி எது வேணால் சேர்த்துக்கிறலாங்க. உங்களோட விருப்பம்தான். உங்களுக்கு இனிப்பு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கிறலாங்க. இப்போது நான் எடுத்திருக்க கப்போட அளவில் வந்து நாலு கப் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேங்க. வெள்ளை சர்க்கரை சேர்க்கக்கூடாதுங்க. வெள்ளை சர்க்கரை சேர்த்தோம்னா இதில் இருக்க சத்தே நமக்கு போயிருங்க. அதனால நாட்டு சர்க்கரையோ கருப்பட்டியோ வெல்லமோ உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை வந்து நீங்கள் இது கூடயே சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறலாங்க. இப்போ நாட்டு சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேங்க. இதை ஒரு பவுலில் வந்து நான் மாற்றிக்கிறேங்க. ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு லட்டு பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்றனால ஒரு அகலமான பாத்திரத்தில் நான் இதை வந்து சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் இருக்கக்கூடாதுங்க. கட்டிகள் இல்லாத அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து எடுத்துகிட்டு வந்துக்கிறணுங்க. ஏன்னா லட்டு பிடிக்கிறதுக்கு நமக்கு அப்படின்னா தான் ஈஸியாக இருக்கும்.
அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு நம்ம மரச்செக்கு எண்ணெய் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியுங்க. நம்ம மரச்செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய் தான் இப்போ நான் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் கடைகளில் வாங்கின நல்லெண்ணெய் சேர்க்குறீங்க அப்படின்னா நம்ம உளுந்து எடுத்த அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறணுங்க. இது நம்மளோட மரச்செக்கு எண்ணெய் அப்படிங்கிறதுனால அரை கப்பு சேர்த்துக்கிறேங்க. ஏன்னா நம்ம எண்ணெயோட கன்சிஸ்டன்சி வந்து அந்த மாதிரிங்க. ரொம்ப லிக்யூடாக நம்ம கடையில் வாங்குற எண்ணெய் வந்து ரொம்பவே லிக்யூடாக இருக்குங்க. இது அந்த அளவுக்கு இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம வந்து அரை கப்பு சேர்த்தாலே போதுங்க. நம்மளோட எண்ணெயில் எந்த கெமிக்கலுமே நம்ம ஆட் பண்ணுறது இல்லைங்க. எள்ளை போ எள்ளும் கருப்பட்டியும் போட்டு அப்படியே நம்ம ஆட்டி அப்படியே கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. அதனால தான் நம்ம வந்து ஒரு கப்பு சேர்க்குற இடத்துல அரை கப்பு சேர்த்தாலே நம்ம போதுங்க. எண்ணெய் லைட்டாக வெது வெதுன்னு சூடாகிற அளவுக்கு நான் வந்து சூடு பண்ணிக்கிறேங்க. அடுப்பு சிம்மில் தாங்க இருக்கணும். இப்போ பாருங்கள், புகை வர ஆரம்பிச்சிச்சு. கன்சிஸ்டன்சி அப்படியே இதையும் எடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மாவில் இந்த எண்ணெயை நம்ம சேர்த்துக்கறலாங்க. இந்த எண்ணெய் எல்லா மாவுலையுமே படுற அளவுக்கு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறலாங்க. நல்லெண்ணெய், கருப்புளுந்து, கடலப்பருப்பு, பொரிகடலை இது எல்லாமே நமக்கு வந்து ரத்தம் ஊறுறதுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதுங்க. இதில் வந்து இரும்பு சத்து அதிக அளவு இருக்கனால இந்த லட்டு வந்து நம்மளோட எல்லா பிரச்சனைகளுக்குமே சரியாகிறதுக்கு உதவி செய்யுதுங்க. அடுத்து இதில் வந்து நெய் வந்து நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. நெய்யும் முந்திரி பருப்பும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிறேங்க. நெய் வந்து ஆப்ஷனல் தாங்க, முந்திரி பருப்பும் ஆப்ஷனல் தான். வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ முந்திரி பருப்பு நல்லா வறுபட்டுருச்சுங்க. அதையும் இந்த மாவில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறலாங்க. வெது வெதுன்னு இருக்கப்பவே நம்ம வந்து உருண்டை பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஆறிடுச்சு அப்படின்னா உருண்டை பிடிக்க வராதுங்க. கையில் நல்லெண்ணெய்யோ இல்லை நெய்யோ தடவிட்டு உருண்டை பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சிருக்கீங்க. உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சி நம்ம எடுத்துக்கிறலாங்க. பெரிய உருண்டையாகவும் பிடிச்சிக்கலாம், சின்ன உருண்டையாகவும் பிடிச்சிக்கிறலாம். சுவையான கருப்பு உளுந்து லட்டு வந்து ஈஸியாக அரை மணி நேரத்தில் நம்ம ரெடி பண்ணிட்டோங்க. ஒரு உருண்டை கூட மிச்சமாகாத அளவுக்கு காலியாயிருங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம மரச்செக்கு கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. தேர்ந்தெடுக்கப்பட்ட கடலைகள், எள்ளு, தேங்காய் பருப்புகள் இதை வச்சு தான் நம்ம சுத்தமான முறையில் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. நம்மளோட மரச்செக்கு வாகை மரத்தாலான மரச்செக்கு அப்படிங்கிறதுனால நம்ம போடுற எந்த பொருளோட உயிர்ப்பு சக்தியும் அப்படியே நமக்கு கிடைக்குங்க. இரும்பு செக்குக்கும் மரச்செக்குக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இரும்பு செக்கில் ஆட்டுற எண்ணெய் வந்து சூடாயிருங்க. நம்மளோட மரச்செக்கில் ஆட்டுற எண்ணெயில் வந்து பிராணசக்தி அப்படிங்கிறது அப்படியே இருக்குங்க. ரொம்பவே சுத்தமான முறையில் ஆட்டி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. நாங்கள் வந்து எண்ணெய் ஸ்டாக் பண்ணுறதே இல்லைங்க. இன்றைக்கி காலையில் ஆட்டுறோம் அப்படின்னா ஈவினிங்குள்ளே எல்லா எண்ணெயுமே காலியாயிருங்க.
கஸ்டமர்ஸ் முன்னாடி நேரடியாகவே ஆட்டி அப்படியே நாங்கள் வந்து பாட்டிலில் ஊற்றி அவங்க கண்ணு முன்னாடியே ஊற்றி தாங்க நாங்கள் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம எதேதோ விஷயத்தில் மாற்றங்கள் கொண்டு வர்றோங்க. நம்மளோட உணவில் ஒரு சின்ன மாற்றத்தை கொண்டு வந்தோம் அப்படின்னா அது நம்மளோட ஆரோக்கியத்துக்கு பெரிய அளவுக்கு உதவி செய்யுங்க. உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த watsapp நம்பருக்கு watsapp பண்ணீங்க அப்படின்னா நான் வந்து ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். ஒரே நாளில் நீங்கள் ஆர்டர் போட்ட ஒரே நாளில் உங்களுக்கு வந்து ஆயில் வந்து கையில் கிடச்சிருங்க. பேர் தொடர்ந்து சப்போர்ட் கொடுக்குறீங்க. நம்மக்கிட்ட ஒரு லிட்டர்லேருந்து அவைலபிளாக இருக்குங்க. அடுத்து ஒரு ஹாப்பி நியூஸ் தாங்க. நம்மளோட ப்ராடக்ட்ஸுக்கு நேம் வந்து செலக்ட் பண்ணியிருக்கோங்க. எம்ஐஸ் ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் அப்படிங்கிறது தான். என்னோட யூடியூப் சொந்தங்களுக்கு இதை தெரிவிச்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஹோம் மேக்கராக இருந்த எனக்கு நீங்கள் கொடுத்த சப்போர்ட்னால தாங்க இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நான் எடுத்து வச்சுருக்கேங்க. எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க உங்களோட சப்போர்ட்டுக்கு. இது நம்மளோட ஹேர் ஆயில் தாங்க. முப்பத்தி ரெண்டு பொருட்கள் சேர்த்து செய்யப்பட்ட ஹேர் ஆயில் தாங்க இது. உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும், அதாவது உங்களோட முடியிலையும் சரி உங்களோட ஸ்கேல்ப்லையும் சரி எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த ஒரு ஹேர் ஆயில் போதுங்க. அது எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த தீர்வாக இந்த ஹேர் ஆயில் இருக்குங்க. நம்ம கிட்ட ஒரு பாட்டில் வாங்கினவங்க இப்போ வந்து நாலு பாட்டில், அஞ்சு பாட்டில், ஆறு பாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வாங்கி ரெக்கமெண்ட் பண்ணி வாங்கி கொடுக்குறாங்கங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. இந்த ஹேர் ஆயிலில் நம்ம நேச்சுரலாக கிடைக்கிற பொருளை வச்சு தாங்க நம்ம இந்த ஹேர் ஆயிலை ரெடி பண்ணுறோம். இதில் எந்த கெமிக்கலுமே நம்ம ஆட் பண்ணுறது இல்லைங்க. நம்மளோட ஹேர் ஆயிலை நீங்கள் வாங்கி ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படின்னாலே உங்களுக்கு தெரியுங்க. நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு தான் இது நம்ம செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத ஸ்மெல்லுலே கண்டுபிடிச்சிடலாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே சுத்தமான முறையில் நம்ம தயாரித்து கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. கிட்ட வாங்கின கஸ்டமர்ஸோட ரிவ்யூ தாங்க இது. ரொம்பவே ஹாப்பியாக நான் என்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்க. பத்து நாளில் முடி உதிர்வு பிரச்சனை நல்லாவே குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதை பார்க்குறப்ப எனக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.